வயதுல உண்மையில ஒரு பெரிய இயக்குனர் நான் திருச்சியில கிழவிய கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு அது ரொம்ப ஃபேமஸ் இந்தியா அந்த விஷயத்தை சொன்னார் அந்த அந்த விஷயம் பண்ணும்போது நான் கூட இருந்ததாக சொன்னார் நான் வந்து அதை பார்த்து ஏன்னா அந்த ஃபோட்டோவை நிறையா இடத்துல பார்க்கும்போது இது யார் எடுத்திருப்பா ஏன்னா அதெல்லாம் வந்து ஐகான்ஸ் அந்த ஃபோட்டோலாம் செலவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் அமையும் அதில் வந்து எம்ஜிஆருக்கு அந்த ஃபோட்டோ எம்ஜிஆர் வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற ஃபோட்டோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் பெரிய குளம்னு ஒரு ஊர் அங்கே ஒரு டாக்டர் அவர் எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு சார் இங்கே வந்து உங்கள் ரசிகர்கள் அடிக்கடி ரத்தம் விற்கிறாங்க என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எம்ஜிஆர் ஏன்னு கேட்க சொல்கிறாரு எம்ஜிஆர் படம் எப்பப்பெல்லாம் படம் ஓடுதோ அவங்க கையில் காசு இல்லைன்னா ரத்தத்தை விற்று போய் போய் படமாக்கிறான் எம்ஜிஆர் ரசிக்க இப்போ எம்ஜிஆர் அதுக்காகவே என்ன பண்ணுறாரு அங்க ஒரு கூட்டம் கூட சொல்கிறார் ரசிகர்கள் கூட்டம் அதில் போய் அந்த ரசிகர்கள் மத்தியில் இனிமே உங்கள் வருமானத்துக்கு என்னவோ அதில் தான் என் படம் பார்க்கணும் நீங்கள் ரத்தத்தை விற்று படம் பார்க்கறதா சொல்கிறாங்க அது உங்கள் தாய் தந்தருக்கு உங்கள் குடும்பத்துக்கு தான் பயன்படணும் அது உனக்கு தான் பயன்படணும் இந்த ரத்தம் என் படத்துக்கெல்லாம் உன் ரத்தத்தை கூடாது அப்படி யாராவது என் படத்தை அப்படி விரும்பி பார்க்கணும்னா எனக்கு லெட்டர் எழுதுக்க நான் மணியாட்டம் அனுப்பினான்றார் அதன்படி பல பேருக்கு லெட்ரு மணியாட்டம் அனுப்புகிறார் அப்ப ஒரு ரத்தத்தை வித்து பாக்குற அளவுக்கு ஒரு வெறியான ஒரு இது இருக்குன்னா அது சினிமா அதுதான் ஒரு முதலமைச்சர் அவர் அப்ப அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில் கிழவிய கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு அது ரொம்ப ஃபேமஸ் ஃபோட்டோ இந்தியா அந்த விஷயத்த சொன்னார் அந்த அந்த விஷயம் பண்ணும்போது நான் கூட இருந்ததாக சொன்னார் நான் வந்து அதை பார்த்து ஏன்னா அந்த ஃபோட்டோவை நிறையா இடத்துல பார்க்கும்போது இது யார் எடுத்திருப்பா ஏன்னா அதெல்லாம் வந்து ஐகான்ஸ் அந்த ஃபோட்டோலாம் சிலவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் அமையும் அதில் வந்து எம்ஜிஆருக்கு அந்த ஃபோட்டோ எம்ஜிஆர் வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற ஃபோட்டோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் அதை வந்து யார் பக்கத்தில் அந்த குழந்தை உட்காந்துருக்குங்கெலாம் தேடும்போது இப்போ இந்த இந்த ஃபோட்டோனுடைய இது அவர் கூட இருந்தது சொன்னார் எனக்கு ரொம்ப அதை பற்றி பின்னால் நான் நிறையா அவர்கிட்ட தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா வாழ்க்கையில் சில ஃபோட்டோக்கள் வந்து நமக்கு வந்து நம்ம நிறைய ஃபோட்டோ எடுப்போம் ஆனால் சில ஃபோட்டோ தான் நமக்கு வந்து நான் ஒன்று சொல்கிறேண்ண உங்களுக்கு நம் இருந்தவுடன் நம்ம வீட்டு வெளியில் வைக்க போகிற ஃபோட்டோ எது இப்போ அந்த ஃபோட்டோ நம்மகிட்ட இருக்கும் பயங்கரமானது இது அதான் சொல்றேன் அப்ப ஒரு போட்டோ இருக்கும் அந்த போட்டோ எதுன்றது இப்ப நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அதுக்காக சொல்றேன் அடுத்தது இந்த படம் ஒரு ஹாரர் எனக்கு வந்து ஏய் சினிமாவில மட்டும் பேய் ஏமாத்தாதியா பேய் நம்மளுக்கு சம்பாதிச்சு தருண சுந்தர்சி பேயை நம்பினா சினிமாவில அவன் சம்பாதிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சொன்னார் ஒரு நாள் என்னென்னு சொல்றீங்க பேயை முட்டை ஒருத்தன் நம்பினான்னா அது வந்து சம்பாதிச்சு கொடுக்கும் ஏன்னா மனிதன் வந்து எதை வந்து எதிரியாக நினைக்கிறானோ அதை விரும்பிட்டான்னு வச்சுங்களேன் அவன் நமக்கு அடிமை இது வந்து நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துங்க ஒருத்தன் பேசாமே போகிறான்னா நீ வழியை போய் பேசிட்டிங்கன்னா அவன் வாழ்நாள் பூரா நம்மளுக்கு ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பான் அப்படிதான் பேயை வெறுக்கும் மனிதன் பேயை விரும்பும்போது அது நம்மளுக்கு ஏதோ செஞ்சு தருது அடுத்தது மனிதன் வந்து பயத்தை விரும்புகிறான் அதனால கெடுதலையை விரும்பிக்கிட்டே இருக்கான் நல்லதை தான் விரும்ப மாட்டான் மனிதன் எதை எதெல்லாம் வெறுக்கிறானோ அதை ரொம்ப விரும்பிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம் நீங்கள் அதிகமாக ஒரு விஷயத்தை வெறுக்கிறீங்கன்னா பின்னால் அதை விரும்பிட்டீங்கன்னா அதை நீங்கள் விடவே மாட்டீங்க இப்படி ஒரு இது இருக்குது அப்போ வந்து இந்த பேய் வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து பயம்ன்ற ஒரு விஷயத்தை மீறி சினிமாவில் வந்து விரும்பப்படுறது எதுக்குன்னா அந்த பயத்தை நம்ம விரும்புகிறோம் இதெல்லாம் வந்து ட்ராகுலான்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதனுடைய முன்னோடி இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தான் இந்த மாதிரி பயங்கரமான பே படங்களை எடுத்தாங்க அடிக்கணும்னு சொல்லுவாங்க ரத்தம் கக்கிடும் பார்த்தா அப்படின்னு இந்த மாதிரிலாம் இருந்தது அடுத்தது எங்கள் காலத்தில் வந்து எக்ஸாசிஸ்ட்னு ஒரு படம் இருந்தது அது தனியாக பார்த்துட்டா பரிசுலாம் சொல்லுவாங்க ஒரு தேட்டரில் அந்த படம் ஓடும் தனியாக ஒருத்தவன் பார்க்கணும் பயப்படாமல் பார்த்துட்டான்னா அவனுக்கு பரிசுன்னு சொல்லுவாங்க அதேபிரி நம்ம இதில் பேய் கதை மன்னன் பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தார் பேய்க்கதை தான் இருந்தவர் எப்போ பார்த்தாலும் அதே போல் விட்லாச்சாரியார் ஜெகன்மோகனி படம்லாம் வண்டி வண்டியாக கட்டிகிட்டு போய் பார்த்த காலத்தில் உண்டு இந்த பேய் படங்களுடைய கதைகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது சினிமாவில் எப்படி ஒரு காதல் படம் வந்து ரொம்ப முக்கியமானதோ மனசில் சொன்ன மாதிரி ஆக்ஷன் படங்கள் வந்து முக்கியமானதோ அதே மாதிரி படங்களும் ரொம்ப முக்கியமானது குறிப்பாக பேய்கள் வந்து பெண்களாக இருப்பாங்க இல்லையா பெண்களை தான் நம்ம பேயாக இருக்கலாம் ஏன்னால் பெண்கள் தான் நம்ம சாமியாக கும்பிட்றதால பெண்களை நம்ம பேயாவும் பார்ப்போம் இந்த புதிய இந்த டீம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைத்தோம் ஏன்னா சினிமான்ற அந்த சாதனம் வந்து சாதாரணு கிடையாது நீங்கள் இன்னொரு சிறப்பான விஷயம் பண்ணியிருக்கீங்க முதல் படம் ஆடியோ வழி சந்திக்க ரெண்டாவது படத்துக்கு பூஜை போடுறது நான் இது வரைக்கும் இல்லை இதுதான் சினிமாவர்களாக முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா சினிமா என்பது வந்து சாதாரண ஒரு ஆயுதம் கிடையாதுங்க சினிமா மிஷினை கண்டுபிடிச்சி சினிமா கேமரா கண்டுபிடிச்சி ஸ்டாட்டாஸுக்கு போய் காட்டுறாங்க போட்டு காமிக்கிறாங்க உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் டால்காய் ஸ்ரெஷ்யா எழுத்தாளர்கிட்ட போய் காட்டுறாங்க அவர் கேட்குறாரு எவா இதெல்லாம் போட்டு காட்டுனீங்களே இந்த படம் இதை யார் எடுக்கிறது ஒரு ப்ரொடியூசர்னு பேருங்க அவர் பணம் போட்டால் தான் எடுக்க முடியும் சரி இதுக்கு கருவி இருக்குல்ல கேமரான்னு சொல்கிறீங்களே இது யார் வச்சுருக்கா அது ஒரு பணக்காரர் வச்சுருப்பாருங்க சரி இதை வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து போட்டுட்டீங்க இதை ஊரில் எப்படி போடுவீங்க அது தேட்டர்ன்னு கட்டணும் அதுக்கு ஒரு பணக்காரர் வேணும் அப்போ டாய் சாய் சொன்ன ஒரே கருத்து இதை எடுக்கிறவனும் பணக்காரன் இதுல வந்து கருவி வச்சிருக்கிறவனும் பணக்காரன் தேட்டருக்காரனும் பணக்காரன் எல்லா பணக்காரர்களும் சேர்ந்து எப்படி ஏழைகளுக்கு நல்லது பண்ணுவாங்க இது ஒரு பணக்கார தொழிலாக இருக்குப்பா இது ஏழைகளுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டார் டாய் அதே மாதிரி காந்தி பார்த்த ஒரே படம் ராமராஜ்யம் அந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொன்ன கருத்து என்ன தெரியுமா இந்த சாதனம் அதாவது விஷுவல் மீடியா வருங்கால உலகத்தை ஆளும் அதான் கையில் வச்சுருக்கோம் ஆனால் அது நல்லவர்கள் கையில் மட்டுமா இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டினாக போட்டார் அப்படி மிகப்பெரிய ஒரு சாதனம் வந்து விஷுவல் மீடியா எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார் பெரிய குளம்னு ஒரு ஊர் அந்த ஒரு டாக்டர் அவர் எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் எழுதியார் சார் இங்கே வந்து உங்கள் ரசிகர்கள் அடிக்கடி ரத்தம் விற்கிறாங்க என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எம்ஜிஆர் ஏன்னு கேட்க சொல்கிறாரு எம்ஜிஆர் படம் எப்போ போடுதோ அவங்க கையில் காசு இல்லைன்னா ரத்தத்தை விற்று போய் போய் படம் பார்க்குறான் எம்ஜிஆர் ரசிக்க இப்போ எம்ஜிஆர் அதுக்காகவே என்ன பண்ணுறாரு அந்த ஒரு கூட்டம் கூட சொல்கிறார் ரசிகர்கள் கூட்டம் அதில் போய் அந்த ரசிகர்கள் மத்தியில் இனிமே உங்கள் வருமானத்துக்கு என்னாவோ அதில் தான் என் படம் பார்க்கணும் நீங்கள் வித்து படம் பார்க்கறதா சொல்றாங்க அது உங்க தாய் தந்தைக்கு உங்க குடும்பத்துக்கு தான் பயன்படணும் அது உனக்கு தான் பயன்படணும் இந்த ரத்தம் என் படத்துக்கெல்லாம் ரத்தத்தை வைக்க கூடாது அப்படி யாராவது என் படத்தை அப்படி விரும்பி பார்க்கணும்னா எனக்கு லெட்டர் எழுதுங்க நான் மணியாட்டம் அனுப்பினான் அதன்படி பல பேருக்கு மணியாட்டம் அனுப்புறாரு அப்ப ஒரு ரத்தத்தை விற்று பார்க்குற அளவுக்கு ஒரு வெறியான ஒரு இது இருக்குன்னா அது சினிமா அதுதான் ஒரு முதலமைச்சர் அவர் அப்ப அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில் இதுல நீங்க வந்திருக்கீங்க முடிந்த அளவுக்கு சிறப்பான படங்களை எடுத்து இந்த சமூகத்திற்கு நன்மை செய்து நீங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த உங்க குடும்பத்தையும் எல்லாத்தையும் நீங்க வந்து ரொம்ப சரியாக சமமாக பார்த்து வளர்ந்துட்ட பிறகு எங்க டாடா காமிச்சிட்டு போகக்கூடாது ஏன்னா சினிமா என்பதே என்னன்னா எல்லா மக்களையும் ஒன்னா வச்சு பார்க்கறது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க யாருலாம் தெரியாது ஏ பணக்காரன் என்ன காஸ்ட்டு என்ன மதம்னு தெரியாது அதுதான் வந்து பஸ்ஸு சினிமாலாம் பண்ணுறது அதே போல் நீங்களும் ஒரு சமமான சமுதாயத்தை உண்டு பண்ண என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் இங்கே வந்த வாழ்த்த வந்த அனைவருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த டீமுக்கு நம்ம வாழ்த்துவோம் நன்றி